ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம சந்திரா முகத்தில் வந்து கார்த்திக் கறியை பூசிட்டாங்கன்னே சொல்லலாம். ஒரு வழியாக கார்த்திக் கையெழுத்து போட்டு நகையை வந்து பாட்டிக்கிட்ட கொடுத்ததும் இந்த பக்கம் சாமுண்டீஸ்வரி சந்திராவை கண்ணா பின்னான்னு திட்டிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம கார்த்திக் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு என்ன மாட்டி விடலான்னு பார்த்தீங்க போல, புதுசாக ஏதாச்சும் ட்ரை பண்ணுங்க, இப்படி அசிங்கப்படாதீங்க அப்படின்னு கலாய்ச்சிட்டு கார்த்திக் அங்கேருந்து போனதும் சந்திரா வந்து செம டென்ஷன் ஆகுறாங்க. உடனே விஷயத்த சிவனாண்டிக்கு ஃபோன் போட்டு சொன்னதும் சிவனாண்டி செம டென்ஷன் ஆகுறாங்க. இங்கே பாரு, நாம எவ்வளோதான் அவனை புரட்டி புரட்டி அடித்தாலும் கண்டிப்பாக வந்து அவன் நம்ம கையில் சிக்க போகிறதையும் இல்லை, சாமுண்டீஸ்வரியும் கண்டுபிடிக்க மாட்டான். இங்கே பாரு சந்திரா, இனிமேல் நீ உன் அக்கா கிட்ட அந்த கார்த்தியை பற்றி சொல்கிறதால உனக்கு தான் அசிங்கமோ அவமானமும் ஏற்படும். அது மட்டும் கிடையாது, இனிமேல் நீ சொன்னாலும் கண்டிப்பா அந்த சாமுண்டீஸ்வரி நம்ப மாட்டா. அதனால நம்ம நல்லா பக்காவா அவனை கையும் களவுமா மாட்டி விடணும். இனி கொஞ்ச நாளைக்கு அவன் பக்கம் தலை வச்சு படுக்காம இருப்பான். ஏன்னா அவன் ரொம்ப கில்லாடி, சொல்ல போனா ரொம்பவே நல்ல புத்திசாலி. அவன் பக்கத்துல கூட நாம நிக்க தகுதி இல்லாதவங்க. அதனால கொஞ்ச நாளைக்கு பொறுமையா இருப்போம். இந்த கும்பாபிஷேகம் நடக்க போகுது இல்லையா, அந்த கும்பாபிஷேகத்துல கண்டிப்பா அவன் மாட்டிக்கணுங்கிற மாதிரி சந்திராவும் சிவனாண்டியும் அந்த இடத்துல திட்டம் போடுறாங்க. இங்க பார்த்தோம்னா கார்த்திக் பண்ற ஒவ்வொரு விஷயமும் நம்ம ரேவதிக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இதனால ரேவதி கார்த்தியை வந்து பாராட்டி பேசிட்டு இருக்காங்க. இந்த வீட்டில் என் மேல மட்டும் இல்லை, என் அம்மா என் தங்கச்சிங்க எல்லாருக்கும் வந்து நல்லது நடக்கணும்னு ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்க ராஜா, எனக்கு இந்த குணம் ரொம்ப பிடிச்சிருக்கு. உன்னை போய் தப்பா நினைச்சிட்டேனே, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு போது, இங்க பாரு இப்போ எதுக்கு தேவையில்லாம பேசிட்டு இருக்க, அதெல்லாம் விடு அப்படின்னதும், இல்லை என் தங்கச்சி ஸ்வாதி வந்து இப்போ கூட தளர்ந்து போய் நின்னா பாடக்கூடாதுன்னு, ஆனால் அவளை பாட வைக்கிறதுக்கு முயற்சி பண்ற பாரு, உண்மையிலேயே கிரேட் தான் அப்படின்னதும், என்னோட ஒய்ஃப் தீபா பற்றி உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்ல, அவங்களும் மிகப்பெரிய பாடகி, ஸ்வாதி மாதிரி தான் அவங்களும் தன்னோட திறமையை மூடி மறைச்சாங்க. ஒரு கடைசி கட்டத்தில் தான் என்னோட ஒய்ஃப் வந்து இப்படி பாடுவாங்கன்னு எனக்கு விஷயம் தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறமா வந்து அவங்கள மேடை ஏற்றினேன், அவங்களும் மிகப்பெரிய பாடகி ஆயிட்டாங்க. ஆனால் எதிர்பாராத சந்தர்ப்பத்தில் தீபா வந்து இல்லாமல் போயிட்டாங்க அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணதும், அப்படின்னா உன் ஒய்ஃபை வந்து மிஸ் பண்ணுறியா அப்படின்னதும், என்னங்க இது, யாராச்சும் ஒய்ஃபை வந்து மிஸ் பண்ண மாட்டாங்களா என்ன? இங்கே பாருங்க, இப்போ நான் சொல்கிறேன் ரேவதி, நான் உன் அப்பா வந்து என் காலில் விழுந்து கெஞ்சினாரு, என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு. இந்த குடும்பத்தோட நிம்மதி கௌரவம் உன் கழுத்துல நான் தாலி கட்டுறதுலாம் இருந்துச்சு. அதனால தான் எனக்கும் வேற வழி தெரியாம உன் கழுத்துல தாலி கட்ட வேண்டியதாயிடுச்சு அப்படின்னு போது, நான் உன் பேச்சு நம்புறேன் ராஜா, ஆனா மகேஷ் விஷயத்துல என்னால நம்பவும் முடியல, நம்பாம இருக்கவும் முடியல. அதுவும் நல்ல முடிவா இருக்கும்னு கண்டிப்பா நான் உன்னை நம்புறேங்கிற மாதிரி ரேவதி சொன்னதும் கார்த்திக் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் அந்த ஊர் தலைவன் இருக்கான் இல்லையா, அவனும் அவன் மச்சானும் திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. மச்சான், அந்த கார்த்தி ரொம்ப அசிங்கப்படுத்திட்டான் நம்மள, அவனை சும்மா விடக்கூடாது, அந்த டிரைவர் தலை குனிஞ்சு நிக்கணும், இந்த நகை வந்து அம்மனோட கழுத்துக்கு போனா தானே கும்பாபிஷேகம் நடக்கும், அந்த கிழவியையும் கிழவனையும் போலீஸ்ல புடிச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு போது, என்ன சொல்ற நீ? ஆமா, இப்போ எப்படியும் அம்மனுக்கு நகையை சாத்துறதுக்காக கோவில்ல கொண்டு வைப்பாங்க, அதனால நம்ம ஆக்களை வச்சு நகையை திருடி மறுபடியும் அந்த கிழவி வீட்லயே வச்சிடலாம், வச்சுட்டு நகையை திருடிட்டாங்கன்னு அவங்க மேல பழி போட்டா என்ன அப்படின்னு போது, இங்க பாரு, அவங்க நகையை திருடுனா இந்த ஊரே நம்பாது, ஏன்னா அவ்வளோ நம்பிக்கை, அதனால நகையை திருடி வைக்க வேண்டிய இடம் அந்த கிழவன் கிழவி வீடு கிடையாது, அந்த சாமுண்டீஸ்வரி வீடு. அவ வீட்டுல மட்டும் வச்சா கண்டிப்பா பழிய தூக்கி அந்த டிரைவர் மேல போட்டுடலாம் அப்படின்னு போது, சூப்பர் ஐடியா, அவனை பழி வாங்குறதுக்குரிய டைம் எனக்கு கிடைச்சிருச்சு, கும்பாபிஷேகம் நின்ன மாதிரியும் போயிடும், அந்த டிரைவர் பையல நான் பழி வாங்கின மாதிரியும் போயிடும், நைட்டோட நைட்டா நம்ம ஆட்களை வச்சு நகையை திருடி அந்த சாமுண்டீஸ்வரி வீட்டுல வச்சிருங்க. ஆமா, அதுக்கு தான் இருக்கானே அந்த சிவனாண்டியோட பொண்டாட்டி சந்திரா, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னுட்டு அவர் வந்து போனை வச்சுட்டு விஷயத்தையும் திட்டத்தையும் சிவனாண்டி கிட்ட சொல்றாரு. உடனே சிவனாண்டியும் சூப்பர் ஐடியா, நகையை மட்டும் திருடி கொடுத்துருங்க, நான் என் பொண்டாட்டி மூலமா வீட்டுக்குள்ள வச்சிடுறேன், அதுவும் அந்த டிரைவர் பயல் ரூம்ல வச்சு அவன் மேல பழி போட்டுடுறான் அப்படின்னதும் உடனே அந்த இடத்துல அந்த ஒரு தலைவர் நைட்டோட நைட்டா அம்மனோட சில கோவில்ல இருக்கும்போது அவங்களோட அடியாட்களை வச்சு நகையை வந்து திருடிடுறாங்க. திருடிட்டு வந்து நேரா சிவனாண்டி கிட்ட கொடுத்ததும் சிவனாண்டியும் நம்ம சந்திரா கிட்ட கொடுத்து, இது நமக்கு கிடைச்சிருக்கிற மிகப்பெரிய சந்தர்ப்பம், இதுல யாருக்கும் சந்தேகமே வரக்கூடாது சந்திரா, இங்க பாரு, இனி நீ அவனை பற்றி ஒரு தப்பான வார்த்தையும் பேசக்கூடாது, அவனாவே தானா பிடிபட போறான், அதனால அவன் தங்குற ரூம்ல யாருக்கும் தெரியாம அவனோட பேக்கா பார்த்து இந்த நகையை வச்சிரு, கையெழுத்து போட வந்த டைம்ல நகையை வந்து எடுக்கிறத இவன் பார்த்துட்டு நகை மேல ஆசைப்பட்டு திருடிட்டான்னு பழி போட்டுடலாம், கும்பாபிஷேகம் நின்னு போயிடும், அதே மாதிரி அவனும் உள்ள போயிடுவான், அதுக்கப்புறமா அவனோட பவரை காட்டினாலும் வெளியில வருவான், ஆனா சாமுண்டீஸ்வரி ஏத்துக்க மாட்டா, திருடன்னு விரட்டி அடிச்சிடுவா அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் திட்டம் போட்டதும் உடனே நம்ம சந்திராவும் நைட்டோட நைட்டா நகையை எடுத்துட்டு வந்து நம்ம கார்த்திக் தங்கி இருக்கிற அந்த ரூம்ல வந்து கார்த்தியோட பேக்ல மறைச்சு வச்சிடுறாங்க. டே ராஜா, நீ இன்னைக்கு நைட்டு மட்டும் தாண்டா இந்த ரூம்ல இருப்ப, நாளைக்கு காலையில போலீஸ் ஸ்டேஷன்ல இருப்ப அப்படின்னுட்டு சந்திரா வந்து தூங்க போயிடுறாங்க.